Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு ஒரு வழியாக அவரோட நிலைமை என்ன அப்படிங்கிறதையும் புரிய வச்சிடுறாரு. அதே நேரத்தில் இப்போது இந்த 2 வருஷத்தில் விஜயோட வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னும் காவேரியோட இம்பார்ட்டன்ஸ் விஜயோட வாழ்க்கையில் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக புரிய வச்சிடுறாங்க. அவங்க புரிஞ்சிக்க கூடாது, கத்தணும், சண்டை போடணும், விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வெண்ணிலா ஒத்துக்கவே கூடாது அப்படின்னு தான் ராகினி நினச்சாங்க. ஆனால் அங்கே எல்லாமே டோட்டலாக ஆப்போசிட். ஏன்னா விஜயை வந்து மனப்பூர்வமாக அவங்க காதலிச்சாங்க. விஜயோட சந்தோஷத்துக்கு அவங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க வெண்ணிலா. ஸோ நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா அதுவே எனக்கு போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நடுவில் நான் இடைஞ்சலாக இருக்கவே மாட்டேன், நீங்களும் எனக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினச்சி தான் நான் இவ்வளோ உரிமை எடுத்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க விஜய் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கே வந்து என்னோட சொந்தக்காரங்க யார் யார் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே ஞாபகம் இருக்குது, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம விஜய் சொல்கிறாரு, இல்லை நீ வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியணும், ஏன்னா உன் மனசுக்கு உன்னோட ஃபீலிங்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் காவேரி இப்போ விலகி இருக்கா, அவள் முன்னாடி நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்ட அப்படிங்கிறத சொன்னியன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா, அவளோட லைஃப் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அப்படின்ட்டு நான் அவளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு விஜய் கிளம்புறாரு. ராகினிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும் போதே அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. கவலைப்படாதம்மா, அவன் திரும்பி வீட்டுக்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. விஜய் வந்து ரொம்ப அவசர அவசரமாக போகிறாங்க. ஆனால் விஜயை ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்காக நம்ம பசுபதி அனுப்பின அந்த லாரி மாறி வந்து வேற ஒரு வண்டியை இடித்ததுனால நம்ம விஜய்க்கு எதுவும் ஆகிறதில்ல. அங்கே ஆக்சிடென்ட் ஆகிற இடத்துல மற்றவங்களை, அதாவது யாருக்கெல்லாம் அடிபட்டதோ அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிவிட்டு காவேரியை பார்க்க போனதுனால லேட் ஆயிடுச்சு. அதனால இன்னும் வேகமாக போகிறாங்க. கால் பண்ணாலும் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கும், பயப்படுவா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. திடீர்னு விஜய் வந்து கோவிலில் நிற்கும் போது நம்ம காவேரிக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குது. ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அவங்க பாட்டுக்கு சத்தம் போடுறாங்க. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, வந்த வழியில் அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு உங்களுக்கு எதுவும் ஆகலைல்ல அப்படின்னு நம்ம காவேரி கேட்குறாங்க. எனக்கு எதுவும் ஆகலை தான், ஆனால் 2 பேருக்கு ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கான எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. நீ ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்னியே, என்னது அது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, வீட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம காவேரி கேட்குறாங்க. அன்றைக்கும் அப்படி தான் ஏதோ சொல்ல வந்த, வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்க வெண்ணிலா அப்படின்லாம் பேசவும் கரெக்டாக நீ சொல்ல வந்ததவே சொல்லாமல் விட்டுட்ட, அதனால தயவு செஞ்சு இப்போ சொல்லு, நானும் உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு. அப்படியா, என்னென்னு சொல்லுங்க அப்படின்றாங்க.
லேடிஸ் ஃபஸ்ட்டு நீ சொல்லு அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு. இல்லை, நீங்கள் தான் சொல்லணும், இல்லாட்டினா நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க நம்ம காவேரி. இப்போது விஜய் சொல்கிறாரு, நீ கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு, அவளை எப்படியெல்லாம் பாதுகாத்த அப்படின்றதையும், அவள் குணமாகறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்தா, எங்கே இருந்தாங்கிறது எல்லாத்தையும் சொன்னேன். அது மட்டும் இல்லை, இந்த 2 வருஷம் அவளும் நானும் பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த 2 வருஷத்தில் என் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவகிட்ட நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு காவேரி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அவளா புரிஞ்சிக்க முடியாது, எனக்கு நீங்கள் தான் வேணும்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி காவேரியை பார்த்து ஒரு மாதிரி கடுப்பாக சொல்கிறாரு. அதாவது வேற வழி இல்லை, நான் வந்து வெண்ணிலா கூட தான் இருந்தாகணும் அப்படின்னு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு அவங்களோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்காக. உடனே வந்து காவேரி அமைதியாக ஆயிடுறாங்க. அவங்களோட முகமே ரொம்ப டல் ஆயிடுது. அப்போது இதுதான் நான் உன்னை சோகமாக பார்க்குற கடைசி நாளா, அதனால தான் இப்போவே ஒரு வாட்டி பார்த்துக்கலான்னு இந்த மாதிரி சொன்னேன். அவள் புரிஞ்சுக்கிட்டா காவேரி, உன்னையும் புரிஞ்சுக்கிட்டா, நம்மளோட காதல் நம்மளோட கல்யாணம்னு எல்லாத்தையுமே அவள் புரிஞ்சுக்கிட்டா, விலகிக்கிறேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா, நீங்கள் ஃப்ராங்க் பண்ணுறீங்க, முன்ன சொன்னதாவது ஓகே, இது பொய் தான் அப்படின்றாங்க. நான் கூட அவள் ஒத்துக்க மாட்டா, பிரச்சனை பண்ணுவாளோன்னு தான் தோணுச்சு, ஏன்னா அப்படி ரகலை பண்ணிக்கிட்டு இருந்தா, அதனால தான் நான் அங்கே போனேன். ஆனால் அவள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா, அவள் உன்னை பார்க்கணுன்னு சொன்னா, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்ட்டு காவேரி விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, ஆமாம் காவேரி, இனி நம்மளை யாராலையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நம்மளை 2 பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு மறுபடியும் இன்னொருத்தங்களும் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேற யார் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்து அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை, என்னென்னு சொல்லு அப்படின்றாங்க. இல்லை, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லா ஜென்ஸுக்குமே வந்து அதை பார்த்த உடனே புரியாது. காவேரி வந்து கனவுல நினச்சி பார்க்கும்போது விஜய்க்கு அதை பற்றி தெரிஞ்ச மாதிரி காமிச்சாங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. விஜய்க்கு அது என்னன்னே, அதாவது அது 2 கோடு இருந்தால் தான் பாசிட்டிவ் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. என்னது இது, ப்ரெக்னென்சி கிட்ட தானே அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோடது, கோதாவரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதா அப்படின்லாம் சொல்லி கேட்டு கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ, நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒருத்தங்க வரப்போகிறாங்கன்னு சொன்னேன், இதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், அதுவும் விசேஷம்னு சொல்கிறேன், அப்போ என்னன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரியான டியூப் லைட்டுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு குழந்தை பிறக்க போகுது, நீங்கள் அப்பாக போகிறீங்க, நமக்கு ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு கடுப்பாக சொல்கிறாங்க. விஜய் வந்து எதுவுமே புரிஞ்சுக்கலை, மரமண்டியாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் விஜய் இருந்துட்டு நிஜமாவா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து நான் உன்னை ஃப்ராங்க் பண்ணேன், இப்போ நீ என்ன ஃப்ராங்க் பண்ணுற அப்படி தானே, பொய் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இது 2 கோடு தானாக வராது, பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் வரும் அப்படின்னு நம்ம காவேரி வந்து திரும்பவும் மண்டையில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு அப்போ தான் அவர் எமோஷ்னலாகவே பேச ஆரம்பிக்கிறாரு. அவரால் ஃபஸ்ட்டு நம்ப முடியல. நம்பும்போது அவரோட கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வருது. அவங்க நினச்ச மாதிரியே காவேரியை இறுக்கமாக கட்டி பிடிச்சிக்கிறாரு. இப்போது நம்ம 2 பேரும் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்றாங்க. எங்கள் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசணும்ல, இனிமேல் எந்த தடையும் இல்லை, நான் விஜய் கூட வாழ்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய் கிட்ட கேட்குறாங்க. திரும்பி பார்த்தா அங்கே சாரதா நிற்கிறாங்க. இவங்க 2 பேருமே அங்கே சாரதா இருக்கிறத எதிர்பார்க்கல, கவனிக்கவும் இல்லை. சாரதா வந்து ரொம்ப மனசு விரக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் பேசிட்டு போனதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும் ஸ்டார்டிங்லேருந்து என்னெல்லாம் பேசிட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் தம்பி, காவேரி மேலே இவ்வளோ உயிராக இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கூட ஆளுங்க முன்னாடி இந்த மாதிரி நடிக்கிறீங்கன்னு நினச்சேன். அந்த பொண்ணு வெண்ணிலா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு விலகிக்கிறேன்னு சொன்ன பார்த்தியா, அதுவே எனக்கு போதும், என் பொண்ணை மனப்பூர்வமாக நீ கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ காவேரி இருந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேற யாரை புரிஞ்சுக்க போகிறேன், இங்கே வா அப்படின்னு சொல்லி, நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நீ வேண்டான்னு சொல்லுவியோ, இல்லை இதை பற்றி நீ வருத்தப்படுவியோன்னு நினச்சேன் அப்படின்னு, உங்கள் அப்பாவே திருப்பி பிறக்க போகிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெத்தியில் முத்தம் கொடுத்து, நீ விஜய் கூட போ, நான் வீட்டில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லி கூட்டிகிட்டு வரேன், இது ஒரு விசேஷம் நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயும் சரி தாத்தா பாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு காவேரியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வெண்ணிலாவுக்கும் இதெல்லாம் தெரியணும், வெண்ணிலா வந்து காவேரியை பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு உள்ளே போகும்போது யாருமே எதிர்பார்க்கல, காவேரி வரமாட்டாங்கன்னு தான் ராகினியுமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ராகினி வராங்க, விஜயும் முழுசாக வராரு. ஆக்சிடென்ட் பண்ண சொல்லி எதேதோ பண்ணாங்க அப்பா, ஆனால் எதுவுமே நடக்காமல் இவங்க 2 பேரும் முழுசாக வராங்களே அப்படின்னு சொல்லி ராகினி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்போ உள்ளே போன உடனேயே வாமா காவேரி அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் காவேரியா அப்படின்னு வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்காக, அதாவது ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுட்டு அவங்களவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே பேச முடியல அவங்களால. அதே நேரத்தில் உங்களுக்காக நான் எதேதோ யோசித்து பண்ணேன், ஆனால் நீங்கள் எங்களுக்காக யோசித்து பண்ணின ஒரே ஒரு விஷயம் எங்களை ரொம்ப நெகிழ்ச்சியாக ஃபீல் பண்ண வைக்குது அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தாத்தா பாட்டி ராகினின்னு எல்லாரும் இருக்கும்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை பற்றி நம்ம விஜய் ரிவீல் பண்ணுறாரு. கங்க்ராட்ஸ் மட்டும் சொல்கிறாங்க வெண்ணிலா. அவங்களுக்கு பெருசாக அதில் எதுவும் பேச முடியலை, அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்க அவங்க. அதே நேரத்தில் தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பட் ராகினி மட்டும்தான் பயங்கரமாக கோவப்படுறாங்க, எப்படி இதெல்லாம் அப்படின்ட்டு. எலியும் புனியமாகவே இருந்தாங்க. ஆனால் இவளுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னா இவங்களை பிரிக்கவே முடியாது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் பசுபதிக்கு போகும். பசுபதி மூலமாக ஏதாவது காவேரியை பண்ண போகிறாங்களா, இல்லை அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி அவங்க வேற ஏதாவது பண்ணி தான் இவங்களை மறுபடியும் பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறது, வெண்ணிலாவை தூண்டி விடுறது ஏதாவது பண்ணி பிரச்சனையை உருவாக்க போகிறாங்களா, இல்லை வெண்ணிலாவோட சாப்டரை இதோட க்ளோஸ் பண்ணிடுறாங்களா அப்படிங்கிறதுல வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.